ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் நாலு பதினாலு பதினைந்து. துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே, அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? குமார் தன்னுடைய சிறுவயது நண்பர்களோடு சேர்ந்து எல்லா விதமான துன்மார்க்கமான பாதைகளை தேர்ந்தெடுத்திருந்தான். ஆனால் அவனுடைய தாயும் தகப்பனும் அதை பற்றி ஒரு சிந்தை வைக்காமல் அப்படியே குமாரை வளர்த்துருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவனுடைய ரொம்ப தூரத்து ஒரு சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. குமார்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா படித்து முடிச்சுட்டு என்ன வேலை பார்க்கலான்னு சிந்திச்சிட்டு இருக்கிறியா, இல்லைன்னா வேறு எதுவும் கோர்ஸ் படிக்க போறியான்னு கேட்டாங்க. அப்போது குமார் சொன்னான், அப்படியெல்லாம் எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது, ஏதோ வாழ்க்கையில் எப்படியோ போய்கிட்டு இருக்கோம், அப்படியே நம்மளும் போய்கிட்டே இருக்க வேண்டியதானே, இதை படிக்கணும் அதை படிக்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது, எது வருதோ அதை படிச்சுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதும் திரும்ப அவங்க சொன்னாங்க, என்னப்பா நீ ஒரு நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையில் லட்சியம் இருக்கணும், இல்லாட்டினா அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு நாம் பிறக்காமல் இருந்தாலே ரொம்ப சிறப்புன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவனுடைய நண்பர்கள் வாசலில் நின்று தட்ட ஆரம்பித்தாங்க. குமாரும் ஓடோடி போனான். அப்போது இந்த சொந்தக்காரங்களும் பின்னாடியே போனாங்க. என்னப்பா அவசரமாக போகிற, உன்னுடைய நண்பர்களா இவங்க எல்லாரும்னு சொல்லி பேசும்போது அந்த நண்பர்கள் இவங்களெல்லாம் பார்த்ததும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. யாருடா இவங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு குமார்கிட்ட கேட்குறாங்க. குமார் சொல்கிறான், இது என்னுடைய சொந்தக்காரங்க தாண்டா, இன்றைக்கி காலையில் தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க, நீயும் வாரியா உள்ள அப்படின்னு கேட்டதும் அவங்க நண்பர்கள் எல்லாரும், இல்லை குமார் நான் அப்புறமா வரேன், அப்போ நீ பேசிக்கிட்டுருன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொந்தக்காரங்க கூப்பிட்டு குமாரை தனியாக பேசினாங்க. குமார், உன்னுடைய நண்பர்கள் உனக்கு நல்ல விதமான எந்த காரியங்களையும் சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறது உன்னுடைய நடக்கைகளையும் உன் பேச்சுலையும் புரியுது. உன் நண்பர்கள் பற்றி நான் வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நாங்கள் வர வழியில் உங்கள் வீடு தேடி நாங்கள் கேட்கும்போது இந்த நண்பர்களை தான் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு அவங்க எங்களை நல்லாவே சுத்த விட்டுருந்தாங்க. அங்கே இங்கேன்னு போனதுக்கப்புறமா ஒரு பெரியவர்கிட்ட கேட்டு தான் உங்கள் வீட்டு அடையாளம் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்தோம். அவங்க உனக்கு நல்ல பிரயோஜனமானவங்களாக இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. நீ கழுகுகளோடு பறக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா வாத்துகளோட நீந்துறதை நிறுத்தணும்.
கர்த்தருக்கும் இந்த மாதிரியான துன்மார்க்கமும் கண்டிப்பாக செட் ஆகாது. அதனால் உன் நண்பர்களை பற்றி நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க உனக்கு ஒழுக்க நெறிகளை கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மற்றவங்களை துன்புறுத்தி சந்தோஷப்படுற நண்பர்கள் உனக்கு வேண்டாம்ப்பா. உனக்குன்னு ஒரு ஏம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமும் கூட உன் நண்பர்களாக இருக்கலாம். அதனால் நண்பர்கள் அப்படிங்கிறது தேர்வு சரியாக இருக்கணும்ல, இல்லாட்டினா நம்ம தனியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். அதனால் நீ இயேசுவோடு நடக்கிறத கொஞ்சம் இன்னும் சிந்திச்சு பாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கை பிரகாசம் ஆகிறத உன்னையாலே உணர முடியும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பேசி முடிச்சுட்டு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு பிரயாணம் பண்ணுறதுக்காக கிளம்புனாங்க. குமார் இதை குறித்து கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து வேதாகமத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தான். அதில் படிக்க படிக்க இயேசு கிறிஸ்து அவனோட பேச ஆரம்பித்தார். அதை புரிஞ்சுக்கிட்டு குமார் இயேசுவை நல்ல ஒரு நண்பனாக மாற்றிக்கிட்டான். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்புனதுமே இயேசு கிறிஸ்து கிட்ட பேசுகிறதும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் இருந்தது என்னெல்லாம் நடந்ததுன்னு இயேசுக்கிட்ட பேசுகிறதும், இந்த மாதிரி இரவு நேரத்துலேயும் கர்த்தரோடு உறவாடுறதையும் அவன் மறக்கவே இல்லை. இதனால் அவனுடைய தீமையான துன்மார்க்கத்துக்கு ஏதுவான நண்பர்கள் எல்லாரும் அவனை விட்டு கடந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா குமார் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த லட்சியத்தை கொண்டான். அதே மாதிரி அவன் மிக சிறப்பாகவும் வளர்ந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வ இந்த க கதைகளை கேட்டு நீங்களும் கண்டிப்பாக சிந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு நண்பர்கள் கண்டிப்பாக தேவை தான். அதே சமயத்தில் நம்மளுடைய நண்பர்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு சிந்திக்க வேண்டியதும் அவசியம்தான். நாம் கழுகுகளோட பறக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமா? அப்படின்னா வாத்து மாதிரி இருக்கிறவர்கள்ட்டேருந்து நம்ம விலகி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இயேசு நம்மளை நல்ல பாதையில் நடத்துவார். தீமையான நண்பர்கள் நம்மளை தீமையான காரியங்களில் தான் கொண்டு போவாங்க. அதனால் இயேசு கிறிஸ்துவை நம்ம நல்ல நண்பனாக உண்மையாக நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம பழகிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.